அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழக முன்னாள் முதலமைச்சர் பி. கக்கன் அவரோட பிறந்த நாள். விடுதலை போராட்ட வீரரும் இந்தியாவின் தலைசிறந்த அரசியலமைப்புவாதியுமான தமிழக முன்னாள் அமைச்சருமான பி. கக்கன் அவருடைய பிறந்த தினம் இன்று. ஆங்கிலத்திலையும் ஓ கருத்தோட பி, தமிழில் வந்து பானா போட்டு போடுவோம்ல ஒத்த கொம்பு, அந்த பி. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள தும்பைப்பட்டி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். சுதேசி காலம். தந்தை கிராம கோயில் பூசாரி. பல கிராமங்களுக்கு இடையே தொடக்க கல்வியை மன்னிக்கவும் பல சிரமங்களுக்கு இடையே தொடக்க கல்வியை மதுரை மேலூரில் படித்திருக்கிறார். பன்னெண்டு வயதில் படிப்பை தொடர முடியாதால் ஒரு வீட்டில் பண்ணை வேலை செய்தார். ஓராண்டுக்கு பிறகு மீண்டும் P K P K N ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிப்பை தொடர்ந்தார். மதுரை வைத்தியநாத ஐயர், மதுரை வைத்தியநாதர், அது என்ன ஐயர் ஜாதி பேர் வேண்டாம், மதுரை ஐத்திய மதுரை வைத்தியநாதர் இவரை தன் வளர்ப்பு மகனாக அரவணைத்துக் கொண்டார். மாணவ பருவத்திலேயே காங்கிரஸ் இயக்கத்தில் இணைந்தார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறை சென்றார். சிறையில் கசையடி உட்பட பல கொடுமைகளை அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரசியலமைப்பு சட்டசபை தொடங்கப்படுகிறது. சட்ட சபை இவர் அதன் உறுப்பினராக பொறுப்பேற்றார். நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை பணியாற்றினார். மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். காமராசர் முதன் முதலாக முதல்வராக பொறுப்பேற்ற போது அவர் வகித்து வந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை இவர் ஏற்றார். காங்கிரஸ் தலைவராகவும் இருந்திருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேர்தலில் மீண்டும் காங்கிரஸ் வெற்றி பெற்று மதராஸ் மாகாணத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றது. பொதுப்பணித்துறை, ஹரிஜன் நலவாழ்வு, ஹரிஜன் அப்படின்னா பட்டியலின மக்கள்னு அர்த்தம், நலவாழ்வு, பழங்குடியினர் நலத்துறை ஆகிய துறைகளின் அமைச்சராக பொறுப்பேற்றார். விவசாயத்துறை அமைச்சராகவும் மாநில உள்துறை அமைச்சராக கூட செயல்பட்டிருக்கிறார். உள்துறை அமைச்சர்ன்றது மிகப்பெரிய ஒரு முக்கியமான பதவி. பல பல அமைச்சர் பதவியிலும் இது ஒரு முக்கியமான பதவி. இவர் அமைச்சர் பொறுப்பு வகித்த காலகட்டத்தில் மேட்டூர், வைகை அணைகள் கட்டப்பட்டன. பட்டியல் பிரிவு மக்களின் முன்னேற்றத்துக்காக அரிசன சேவா சங்கம் உருவாக்கப்பட்டது. இரண்டு விவசாய பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டன. பட்டியல் பிரிவினோர் நலத்துறையின் கீழ் ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தார். அவர்களுக்கென வீட்டு வாசி வீட்டு வசதி வாரியம் அமைத்தார். அதான் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வாரியம் இப்போ இருக்குது. தாட்கோன்னு சொல்லுவாங்க சுருக்கமாக. T A T for tablet A D T A H D C O. மேலும் காவல்துறையில் காவலர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தியது. லஞ்ச ஒழிப்புத்துறையை தொடங்கியது. கூட்டுறவு விற்பனை கூடங்களை தொடங்கி வைத்தது உட்பட ஏராளமான நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். அமைச்சரான பிறகும் தன் மகளை மாநகராட்சி பள்ளியில் சேர்த்தார். அரசாங்க பணத்தில் வாழாமல் இவரது மனைவி ஆசிரியை வேலை பார்த்து குடும்பத்தை கவனித்து வந்தார். தனது தம்பிக்கு பட்டியல் பிரிவினோர் நலத்துறை இயக்குனர் மற்றும் மனை ஒதுக்கீடு செய்து அளித்த அரசாணையை கிழித்தெறிந்தார். பதவிக்காலத்தில் எந்த பரிசு பொருட்களையும் யாரிடமிருந்து பெற்றதில்லை. இவரது தம்பி தனது தகுதி திறமையின் அடிப்படையில் போலீசில் வேலைக்கு சேர்ந்து போதிலும் தன் சிபாரிசினால் வேலை கிடைத்தது என்று பிறர் கருதுவார் பிறர் கருதுவார்கள் என்பதால் அதில் சேர சேர வேண்டாம் என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர், பத்து ஆண்டுகள் மாநில முக்கியத்துவ மாநில முக்கிய துறைகளின் அமைச்சர் என பொறுப்புகள் வகித்த போதிலும் தனக்கென்று சல்லி காசு கூட சம்பாதிக்காமல் நேர்மையின் வடிவமாக திகழ்ந்தார் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றார். விடுதலை போரா விடுதலை போராட்ட தியாகத்துக்காக அவருக்கு வழங்கப்பட்ட நிலத்துறை நிலத்தை வினோபாவின் பூமிதான இயக்கத்திற்கு அளித்து விட்டார். முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இவர் அங்கு பணம் செலுத்த முடியாததால் மதுரை மருத்துவமனையில் வந்து சேர்ந்தார். இந்திய அரசு இவர் உருவப்படம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டு கௌரவித்தது. எளிமையின் சின்னமாகவும் பொது வாழ்வில் இருப்பவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சிறந்த முன்னுதாரணமாகவும் திகழ்ந்த கக்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு எயிட்டிஸ் கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் தன்னுடைய எழுபத்தி மூணாவது வயசில் இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சந்திச்சிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் அயோக்கிய நாய்கள் பல படுமோசமான அயோக்கியத்தனத்தில் ஈடுபடுத்துக. அயோக்கியர்கள், நாய்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு பாராளுமன்ற வார்த்தை தான். அதனால் இதை கடுமையாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளணும். அதுக்குன்னு மாணவர்கள் இதை பார்க்கிறவர்கள் தங்களுடைய மாணவ பருவத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் முதிர்ச்சி அடைந்த பிறகு இருபத்தைந்து வயதிற்கு மேல் பகுப்பாய்வு, அறிவு உலக பகுப்பாய்வு பெற்ற பிறகு நீங்கள் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.